ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஐந்தாம் பகுதி, பாடல் 26 முதல் 30 வரை. 30ஆம் பாட்டு. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேகிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். கப்பல்களையுடைய திருப்பாற்கடலை கடைந்து தேவர்களுக்கு அமிர்தத்தை தந்தருளின திருமகள் கொழுநனை பிரமனுக்கும் சிவனுக்கும் தலைவனை கலைகள் நிறைந்த சந்திரனை போன்ற திருமுகத்தை உடைய அழகிய ஆபரணங்களையுடைய இடைப்பெண்கள் சென்று வாழ்த்தி அந்த திருவாய்ப்பாடியில் துதித்து பாடி அடிமை செய்தலை பெற்றுக்கொண்ட முறையினை அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவரும் குளிர்ந்த தாமரை மலர் மாலையை அணிந்தவருமாகிய அந்தணர்களுள் சிறந்த பெரியாழ்வாரது மகளாகிய கோதை என்னும் பெயரினையுடைய ஆண்டாள் அருளிச் செய்த இடைப்பெண்கள் கூட்டங்கூட்டமாக அனுபவித்த பிரபந்தமாகிய தமிழ்ச் செய்யுள்களாலான மாலையாகிய 30 பாட்டுக்களையும் தவறாமல் இந்த உலகத்தில் சொல்லுபவர்கள் பெரிய மலை போன்ற 4 திருத்தோள்களையும் சிவந்த திருக்கண்களையும் அழகிய திருமுக மண்டலத்தையும் மேலான செல்வத்தையும் உடைய திருமாலாகிய ஸ்ரீமன் நாராயணனால் இம்மையிலும் மறுமையிலும் மேலான அருளை பெற்று முடிவில்லாத மகிழ்வினை எய்தி இன்புறுவர். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் நிறைவு பெற்றது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे प्रथम्याम् अस्यां सुपतिथौ भौमवासर युक्तायां पुनर्वसुनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.